வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வாழை இலை மீன் அவியல் தாங்க. இதுக்கு வந்து 4 வாழை இலை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலே சாப்பிடாதவங்களுக்கு இந்த மீன் அவியல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதுக்கு நான் 4 வஞ்சர மீன் எடுத்திருக்கேன். முள்ளில்லாத மீன் எடுத்துக்கோங்க, அதுதான் இந்த மீன் அவியலுக்கு நல்லது. தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு, அதுபோல் சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி நாலுத்தையும் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ வந்து அதுக்குள்ளே இந்த இலையை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு லைட்டாக ஒரு ஆவி காட்டிடுவோம். அப்போ தான் உங்களுக்கு மீன் வச்சு உள்ளே வச்சு மடிச்சிங்கன்னா உடையாத இருக்கும். இப்போ அதுக்குள்ளே இந்த மசாலாவை நம்ம இந்த மீனில் தடவிக்கலாம். இப்போ எல்லா மசாலாவும் போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் அதிகமாக குறைச்சலாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பெரட்டி நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 1/4 மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் மசாலா உள்ளே இறங்கும். இப்போ நம்ம அவிச்சிட்டு வந்த வாழை இலை பாருங்கள், சாஃப்டாக ஆகிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மீனை வச்சு மடக்கி அவிக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மீனை அதில் வச்சுட்டு இந்த முனையெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, மடிக்கிறதுக்கு வாட்டமாக. பாருங்கள், இப்போ இந்த மாதிரி மடித்து நீங்கள் இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. இதே போல் 4 மீனையும் இந்த வாழை இலையில் வச்சு நம்ம மடித்து வைக்க போகிறோம். பாருங்கள், மடிக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம ஆவி காட்டினதுனால இலைய நீங்கள் இப்படி ஆவி காட்டாத அவிக்காத இலைய வந்து சும்மா லைட்டாக கேஸ் ஸ்டவ்வில் இப்படி லைட்டாக காட்டினாலும் இலை வந்து கொஞ்சம் வளவளன்னு ஆகிடும். அப்படியும் அவிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம உள்ளே வச்சிட்டோம். இதை வந்து ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சை வாசனைலாம் போயிருக்கும், கலரும் சேஞ்ச் ஆகிருக்காது, ஆனால் டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.